நான் கற்றுக்க போகிற மில்லட் பேக்கிங் கிளாஸில் மண்டே அன்னைக்கு ஃபங்க்ஷன் இருந்தது. உங்களுக்கு தெரிஞ்ச மில்லட்டில் ஏதாவது ரெசிபி செஞ்சு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே போய் தான் தெரிஞ்சது ஸ்டால் அரேஞ்ச் பண்ணி உங்கள் பொருளை வந்து சேல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நான் சாப்பிட்றதுக்கு தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு குறைஞ்ச அளவுக்கு தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். வச்சிருந்தேன் ஒரு ரெண்டு மூணு தான் மிஞ்சிருந்தது. மீதி எல்லாமே சேல் ஆயிடுச்சு. அதுக்கு ஒன்றரை முட்டை தேவைப்படும். ஒன்றரை முட்டையை உடச்சி ஊற்றிட்டு வெனிலா எசன்ஸ், இது கூடவே வாசனை இல்லாத ஆயில் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே அரை கப் வந்து பால் சேர்த்திருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு முக்கால் கப் வந்து நாட்டு சக்கரை நல்லா பவுடர் பண்ணி சேர்த்திருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கப் ராகி மாவு, இது கூடவே கொக்கோ பவுடர் இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் டார்க் கொக்கோ பவுடர் சேர்த்தனால ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். பிஞ்ச் உப்பு, baking soda, baking powder optional தான், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நார்மல் சைஸ் கப் கேக் மோல்டில் ஊற்றிட்டு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கேன். அதே டிகிரி செல்சியஸில் டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான ராகி கப் கேக் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு விளாக்ல பார்க்கலாம். Thank you, bye.